அனபெல்லாவின் ஆவியை தேடிச் சென்ற பத்திரகாளி குடும்பம் ஒரு அமானுஷ்ய தீவில் உள்ள ஒரு வித்தியாசமான புதிய பேயிடம் மாட்டிக்கொள்கிறார்கள். நாம தேடுற அனபெல்லா ஆவி இந்த தீவுல இருக்கிற கோட்டைக்குள்ளதான் இருக்கும்.
அம்மாடி, அப்போ பேய்கிட்ட இருந்து பேய கூட்டு வர போறோமா? The great red வெட்டிங்கா? இந்த தீவில் உள்ள கோட்டையில் திருமணம் நடைபெற உள்ளது. அதில் chicken biryani, mutton biryani, chicken sukka, mutton sukka, chicken soup, ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா, சிக்கன் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, இப்படி அனைத்தும் கிடைக்கும். எனவே அனைவரும் வருக, மணமக்களை வாழ்த்தி செல்க. யாய் என்னங்கடி, பேய் பத்திரிக்கை வச்சலா பேய் வீட்டுக்கு கூப்பிடுது.
எங்க அந்த பத்திரிக்கைய கொண்டா? The great red வெட்டிங்கா? The great red வெட்டிங்னு எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஆ, ஞாபகம் வந்துருச்சு. இங்க இருக்கிற பேய் யாருன்னு ஞாபகம் வந்துருச்சு.
யாரு தம்பி, யாரு?
சுமார் ஏப்ரல் 15 1912வது வருஷத்துல டைட்டானிக் கப்பல் மூழ்கிச்சு. சரியா அந்த சம்பவம் நடந்து அடுத்த வருஷம், அதாவது ஏப்ரல் 15 1913வது வருஷத்துல ஒரு பெரிய பணக்கார தொழிலதிபர் அவரோட மகள் கேத்ரினுக்கு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கப்பல்ல வெட்டிங் வச்சிருந்தாங்க. அந்த வெட்டிங்கோட பேரு தான் the great red wedding. இது நாள் வரைக்கும் எந்த தொழிலதிபரோ அவ்வளவு பிரம்மாண்டமா கப்பல்ல கல்யாணம் வச்சதே இல்லை. அவர் தான் முதல் ஆளு. ஆனா எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு கடல்ல ஒரு மழையும் சூறாவளி காத்தும் வேகமா அடிச்சுது. அந்த ஆக்ரோஷமான புயல் காத்து அந்த கப்பலையே கவுத்திருச்சு. கப்பல் முங்குனதுல அந்த கப்பல்ல இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் நீர்ல மூங்கி இறந்துட்டாங்க. ஆனா அந்த கல்யாண பொண்ணு கேத்தரின் மட்டும் நீந்தி நீந்தி இந்த ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்தா. இந்த தீவுக்கு வந்து சேர்ந்த கேத்தரின் உண்ண உணவு இல்லாம தனியா இருந்து அவள் உயிரை மாச்சிக்கிட்டு இங்கேயே பேயா மாறிட்டா. நான் படிச்ச கதை சரியா இருந்துச்சுன்னா இந்த தீவுல இருக்கிற பேய் தான் அந்த கல்யாண பொண்ணு கேத்தரின் டெரசா. அதுவும் இல்லாம நாம இந்த தீவுக்கு வர்றப்போ அமாவாசை. ஆனா எல்லாரும் அங்க கொஞ்சம் வானத்தை பாருங்க. அதோ முழு நிலாவும் தெரியுது பாருங்க.
அட ஆமா, நிலா என்ன இத்தாச்சோடு இருக்கு.
ஒருவேளை மனிதர்கள் இந்த தீவுக்கு வந்துட்டாங்கங்கிறத கேத்தரின் தெரசா ஆவி கடல்ல அழிஞ்சு போன மக்களுக்கு சிக்னல் கொடுக்குதோ என்னமோ.
உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, எல்லாரும் வெளிய வாங்க. வாங்க <laughs> வாங்க வாங்க.
சாப்பாடு சாப்பாடு. அடே கப்பா, அப்ப பிரியாணி கொடுத்து நம்மள பிரியாணி ஆக்க பாக்குறாவளா? ஐயா கோஸ்ட் கோபாலர்மா தம்பி, அப்ப அந்த கோட்டைக்கு போனா நம்ம உசுருக்கே ஆபத்தா? இம்புட்டு பிரச்சனையை தாண்டி எப்படியா அந்த அனபெல்ல ஆவிய தேடி கண்டுபிடிக்க போறோம்?
அதுதாம்மா என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அடடடடா, இந்த கலவரத்துல வயிறு வேற பசிக்குதே. யா சுக்கி. பூமாரியா? பூமாரி எப்படி இங்க வந்தா?
அது பூமாரி இல்லம்மா, இந்த தீவோட பேய் தான் மாறு வேஷத்துல வந்திருக்குது, நம்பாத.
யா சுக்கி, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியாப்பா? யா சுக்கி, அந்த கோட்டையில கல்யாண வீடு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குப்பா. Chicken biryani, mutton biryani, chicken chukka, mutton chukka, leg piece, lollipop, 65னு என்னென்னமோ வச்சிருக்காவப்பா. நான் அங்கிருந்து சிக்கன் லாலிபாப்ப வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. இந்த அடிக்கிற மழையில சிக்கன் லெக் பீஸ சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமாப்பா? அடடடடடா, வெண்ணெயில பவுடர் அடிச்ச மாதிரி அப்படியே பள பளன்னு மின்னுதுப்பா. இத அப்படியே சாப்பிட்டோம்னா
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
சிக்கன் லெக் பீஸ நான் ஒரு புடி புடிச்சிட்டேன், நீயும் போய் ஒரு புடி புடிப்பா. கல்யாண சமையல் சாதம், சிக்கன் லெக் பீஸ் ரொம்ப பிரமாதம், ஆட்டுக்கால பாயாசம் அதுவே எனக்கு போதும்.
இந்த போறப்பு தான்.
ஏம்மா, பேய்கிட்ட மாட்டினாலும் பரவாயில்லம்மா, வாங்கம்மா இந்த மழைக்கு சூடா பிரியாணி சாப்பிட்டுட்டு வருவோம்மா. ஆமாட்டி, கடைசியா சாப்பிட்டாலும் நல்ல நிம்மதியா சாப்பிட்டுட்டு வருவோம். ஆமாடி, வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஏமா ஏமா, என்னம்மா பேய் வளைச்ச மந்திரத்துல எல்லாரும் மயங்கிட்டீங்களா? பிரியாணி வேணும்ட்டு அந்த கோட்டைக்கு போனீங்கன்னா உங்களை தான் அந்த பேய்கள் லெக் பீஸா போட்டு கொண்டு வரும்.
அதுவும் சரிதான் தம்பி. ஆனா இப்போ என்னதான் செய்ய?
ஏமா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது.
பிளானா? என்ன பிளானு?
நாம போற அந்த பேய் கல்யாணத்துல எல்லா பேய்களும் எடுத்த உடனே நம்மளை அட்டாக் பண்ணாதுங்க. நம்ம எல்லாரையும் வயிறார சாப்பிட வச்சுட்டு அப்புறம் டான்ஸ், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளை அடிச்சு சாப்பிடுவாவ.
ஏ ஆண்டவா, அப்ப அந்த ஆவிகளுக்கெல்லாம் நாம தான் சாப்பாடா?
ஆமா, நாம அந்த கோட்டைக்கு போய் வயிறார சாப்பிட போறோம். நாம சாப்பிட்டு முடிச்சதும் டான்ஸ் பார்ட்டி கேட்போம். அப்போ அந்த பேய்களும் டான்ஸ் பாட்டை போட்டுட்டு அதுகளும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடும். நல்லா ஆவி பாட்டா போட்டுட்டு எல்லா ஆவிகளையும் டான்ஸ் ஆட சொல்லுவோம். அந்த கோட்டையில இருக்கிற எல்லா ஆவிகளும் மும்மரமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்போ நம்மள யாரோ ரெண்டு பேரு ஆவி கெட்டப்ப போட்டுட்டு ஆவிகளோடு ஆவியா கலந்து அனபெல்லா ஆவி இருக்கிற அந்த மஞ்ச கயிறு பாட்டில தேட போறோம். ஒன்ஸ் அந்த அனபெல்லா ஆவிய கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோஸ்ட் கோபால் வர்மா யாருன்னு இங்க இருக்கிற ஆவிகளுக்கு காட்டுவேன். என்ன பிளான் ஓகேவா?
ஏண்டா மொட்டை, ஆவி கெட்டப்பு போட்ட ரெண்டு பேரும் ஆவிகளோட ஆவியா ஒன்னா சேர்ந்து கலந்து தப்பிச்சிடுவாங்க. மீதி இருக்கிற 3 பேரு பேய்கிட்ட மாட்டி பிரியாணியா மாறுறதா?
என்ன பாட்டியம்மா, இந்த கோஸ்ட் கோபால் வர்மாவை சாதாரணமா நினைச்சிட்டியலா? இது வரைக்கும் எத்தனை பேய்களை இந்த கோஸ்ட் கோபால் வர்மா அலற விட்டுருக்கேன் தெரியுமா?
ஐயா கோபாலர்மா தம்பி, நீங்க தான் அந்த கேத்தரின் பேய் எல்லா கப்பல்ல இருக்கிற ஆவிகளையும் வர சொல்லிருச்சுன்னு சொல்றீங்களே. அப்படி பார்த்தா ஆயிரக்கணக்கான பேய்கள் இருக்குமே, அம்புட்டு பேய்களையும் நீங்க ஒத்த ஆளா சமாளிச்சிருவீங்களா?
இந்த கோஸ்ட் கோபால் வர்மா மந்திரத்தை விட தந்திரத்தை தான் நம்புவான்.
அப்ப நம்மள யாரு ரெண்டு பேரும் ஆவி கெட்டப்பு போட போறா? யாய் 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 எல்லாரும் என்ன பாக்குறீங்க? ஏமா, இப்பதான் 2 மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஆவி கெட்டப்பு போட்டிருக்கீங்க, முன்ன மறந்துட்டீங்களா? யாது? சரி ஓகே, அப்போ இன்னொருத்தர். ஏன் ஏன் எல்லாரும் என்ன பாக்குறீங்க?
எட்டிய குருவி கூடு மண்டை, நெத்தியில பெரிய ஸ்டிக்கர் பொட்ட மாட்டி தலைமுடிய விரிச்சு சிவப்பு கலர் சேரிய மாட்டுனா அப்படியே காட்டு பூத மாதிரி இருப்பா.
சூறக்காத்த போல வராடா, சொலட்டி சொலட்டி அடிக்க வராடா. ஓஹோ, அந்த கெட்டப்பா? ஆமா, பேய் கெட்டப்பு போடுறதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்றது? ஆமா, ட்ரெஸ் மேக்கப்புக்கெல்லாம் எங்க போறது? ஆமா, இந்த தீவுல ட்ரெஸ் மேக்கப்புக்கெல்லாம் எங்க போறது?
அட என்னம்மா இவ்வளோ யோசிச்சேனா இதை யோசிக்க மாட்டேனா? இப்போ பாருங்க என் பிளான. அச்சோ, எங்களை கல்யாணத்துக்கு வேற கூப்பிட்டுருக்காங்களே. ஆனா கல்யாணத்துக்கு போட்டு வர்றதுக்கு எங்ககிட்ட ஒரு நல்ல Dress கூட இல்லையே இல்லையே இல்லையே. நல்ல Dress இல்லாம எப்படி கல்யாணத்துக்கு போறது போறது போறது?
ஆ ஆ, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. அச்சச்சோ, எனக்கு பர்பிள் கலர்ல ஊதா colour Dress, pink colour விக்கு, கால்ல ஒரு செருப்பு, இது இருந்தாதானே நான் கல்யாணத்துக்கு போக முடியும். அந்த ட்ரெஸ்ஸை மாட்டினாதானே நான் அழகா இருப்பேன். ஆ. ஆ, எனக்கு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. அடடடடா, காஞ்சனா சைஸ்ல ஒரு பெரிய ஸ்டிக்கர் போட்டு சிவப்பு கலர் சாரி, தலைய முடிச்சு போட்ட மாதிரி ஒரு விக்கு, இதெல்லாம் இருந்தா தானே நானும் கல்யாணத்துக்கு போக முடியும். ஆமா ஆமா, இதெல்லாம் இல்லாம என்னடி கல்யாண வீட்டுக்கு போறது? எக்கா பத்திரகாளி அக்கா, ரைட்டு, காஸ்டியூம் வந்துருச்சு. எக்கா எக்கா பத்திரகாளி அக்கா, சுதா கெட்டப்புல பேய் வருதா? எக்கா எக்கா எக்கா, கல்யாணத்துக்கு போட்டு போற மாதிரி ஒரு பொரிய துணி நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா. அப்படியா சுதா, ரொம்ப நல்லது கண்ணு. ஆமா, அமெரிக்கால துணி வேணும்னு கேட்ட எங்க குரலு இந்தியாவுல இருக்கிற உனக்கு என்னடி கண்ணு கேட்டுச்சு? அது வந்து எக்கா, அட என்னக்கா, இப்ப அதுவா முக்கியம்? சீக்கிரம் பிள்ளைகளை சட்டு புட்டுன்னு துணிய மாத்தி கல்யாணத்துக்கு கூட்டு வாங்கக்கா. பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டான்னு கல்யாணத்துல வகை வகையா சாப்பாடு இருக்குக்கா. சீக்கிரமா ரெடியாகி வந்துருங்க, உங்களுக்காக ஆயிரக்கணக்கான பேர் காத்துட்டு இருக்கிறாவ. ஏய் பாத்தீலாடி, பேய் வீட்டுக்கு போறதுக்கு பேயே ட்ரெஸ் எடுத்து கொடுக்குது. ஆமா ஏமா, எதுக்குமா ஆயிரக்கணக்கான பேர் நமக்காக காத்துட்டு இருக்கிறாவளா? வேற எதுக்கு, நம்மள அடிச்சு சிக்கன் பிரியாணி போட்டு திங்கதா. ஏங்கப்பா, புடவைலாம் இருக்கா உள்ள? ஆ, எல்லா வகையான ட்ரெஸ்ஸும் இருக்கு பாட்டியம்மா. சீக்கிரம் ரெடியாகி கல்யாண வீட்டுக்கு வாங்க. எனக்கு இந்த ட்ரெஸ், இந்த ட்ரெஸ், எனக்கு அந்த ட்ரெஸ்.
சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க, உங்களுக்காக தான் ஆயிரக்கணக்கான பேர் காத்துட்டு இருக்கிறாவ.
எனக்கு இந்த புடவை நல்லா இருக்கும்னு நினைக்கேன்.
எங்களுக்கே ஸ்கெட்ச் போடுறியா? இந்த கோஸ்ட் கோபால் வர்மா யாருன்னு காட்டுறேன்.